பிரதமர் நரேந்திர மோடியின் அரசு நிகழ்ச்சிகளை புறக்கணிக்க காங்கிரஸ் முதலமைச்சர்கள் முடிவு செய்திருப்பதை பாஜக கண்டித்துள்ளது. அரசியல் அமைப்பு விதிமுறைகளின்படி பிரதமருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை அளிக்க வேண்டும் என்று அக்கட்சி வலியுறுத்தியுள்ளது. ஹரியானாவில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற பிரதமர் மோடி பங்கேற்ற தேசிய நெடுஞ்சாலை திட்ட விழாவில் அம்மாநில காங்கிரஸ் முதலமைச்சர் புபீந்தர் சிங் ஹூடாவும் பங்கேற்றார். அப்போது கூட்டத்தில் கலந்து கொண்ட பாஜக தொண்டர்கள் ஹூடாவை அவமதிக்கும் வகையில் கோஷமிட்டதால் பிரதமர் மோடி பங்கேற்கும் நிகழ்ச்சிகளில் இனி பங்கேற்கப் போவதில்லை என அவர் தெரிவித்தார். மகாராஷ்டிர முதலமைச்சர் பிருத்திவிராஜ் சவான், ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் ஆகியோருக்கும் இதேபோன்ற அவமரியாதை நேர்ந்ததால் அவர்களும் மோடி நிகழ்ச்சியில் இனி கலந்து கொள்ளப் போவதில்லை என அறிவித்தனர். அரசு விழாவில் பிரதமர் மோடி அரசியல் பேசுவதாலும் அவமரியாதை ஏற்படுவதாலும் அவரது நிகழ்ச்சியை காங்கிரஸ் முதலமைச்சர்கள் புறக்கணிக்க வேண்டும் என ஹரியானா முதலமைச்சர் ஹூடா வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதை கண்டித்துள்ள பாஜக அரசியலமைப்பு நடத்தை விதிமுறைகளை காங்கிரஸ் முதலமைச்சர்கள் மீற வேண்டாம் என வேண்டுகோள் விடுத்துள்ளது. மேலும் பிரதமருக்கு உரிய மரியாதை அளிக்கப்பட வேண்டும் என்றும் மறைமுகமாக பாஜக வலியுறுத்தியுள்ளது.
हिंसा हो रही है, भारतीय जनता पार्टी अपील करती है कि हिंसा बंद हो। राज्य सरकार को कानून व्यवस्था का ध्यान रखना चाहिए। ये कांग्रेस की अंदरूनी राजनीति का शिकार असम नहीं होना चाहिए, मिलजुल कर रहना चाहिए। जिस तरह की स्थिति बनी है, हम वहाँ पर अमन अमान चाहते हैं, शांति चाहते हैं। केंद्र का पूरा सहयोग शांति के लिए होगा।